வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜூலை பதினஞ்சாந்தேதி ஸ்டார்ட் பண்ணுறதான உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் பற்றின முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே இந்த முகாம் வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த முகாம் வந்து இன்றைக்கி ஜூலை பதினஞ்சாந்தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு மாதம் எல்லா மாவட்டங்களிலும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் தனித்தனி முகாமாக நடத்துகிறாங்க. உங்களோட மாவட்டத்துக்கு என்ன டேட்டில் நடக்குது, எப்படி தெரிஞ்சுக்கிறது, முக்கியமாக இதில் வந்து என்னென்ன ஸ்கீமுக்காக அப்ளை பண்ணிக்கலாம், உங்களை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கு கண்டிப்பாக இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது தவிர வேறு என்ன இந்த ஸ்கீமுக்கு வந்து இதில் நம்ம அப்ளை பண்ண முடியும், இந்த கேம்ப் வந்து எப்போ ஆரம்பிக்கிறாங்க, எங்கெங்கே நடக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிற முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ட்ரஸ்ட் அப்டேட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அஃபீஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போகும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே திட்டத்தை பற்றி முகாம் விவரங்கள், சேவைகள், திட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதிலே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட கேம்ப் வந்து எந்த ஊரில் எப்போ நடக்குது அப்படிங்கிறத இந்த கிளிக் செய்யுங்கிற க்ரீன் கலர் வச்சு கிளிக் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது போக கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த ஸ்கீமோட டீட்டெயில் பற்றி முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் நடக்கும் பதிமூணு துறைகள் நாற்பத்தி மூணு சேவைகள் பற்றி முகாம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஊரக பகுதியில் கிராமத்தில் வந்து பதினஞ்சு துறைகள் நாற்பத்தாறு சேவைகள் பற்றி எளிதாக நீங்கள் இந்த சேவைகளை அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்குறாங்க. ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ப மொத்தம் வந்து பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் வந்து நடத்துகிறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதோட ஸ்கீம் பேர் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஸ்கீம் பேர். ஸோ இதில் வந்து ஜாதி சான்று, பட்டா மாற்றம், பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமைத் தொகை, விடுபட்ட தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீடு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தம் செய்ய, ரேஷன் கார்டில் முகவரி திருத்தம் செய்ய இப்படின்னு சொல்லி நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் இல்லை ப்ரைவேட் இஎஸ்ஐ மையத்தில் போய் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக இந்த முகாமில் நீங்கள் டேரெக்டாக போயிட்டிங்கன்னா உங்களோட இடத்துக்கே வந்து அவங்க தீர்வு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின கூடுதல் தவிர தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தாயிரம் முகாம்கள், பதிமூணு துறைகள் சார்ந்த நாற்பத்தி மூணு சேவைகள் நகர்ப்புறத்தில், பதினஞ்சு துறைகளில் வந்து நாற்பத்தாறு சேவைகள் கிராமப்புறத்தில்.
என்னென்ன துறைகள், நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்குத்துறை, ஊரக வளர்ச்சி, வருவாய் பேரிடர் மேலா வேளாண்மை, தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அனைத்து துறைகளையும் பார்வையிடன்னு கொடுத்தீங்கன்னா இதில் இருக்கிறதான எல்லா துறைகள் சார்ந்த திட்டங்கள் வந்து உங்களுக்கு அதில் ஷோ ஆகும். ஸோ உங்களுக்கு எதில் அப்ளை பண்ணணுமோ அந்த டீட்டெயிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போய் நீங்கள் நேரில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நகர்ப்புறத்துக்கு வந்து இந்த டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க. கிராமப்புறத்துக்கு வந்து என்னென்ன சேவைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் இந்த ஸ்கீமில் வந்து உங்களுக்கு எது எதில் தேவையோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எங்கே எப்படி அப்ளை, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போனால் அவங்க அப்ளை பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவலை வந்து நீங்கள் இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நடுவில் பிற்படுத்தோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறைன்னு இருக்குது, சேவை மற்றும் தேவையான ஆவணங்கள்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜில் போகும். அதில் வந்து அந்த ஸ்கீமில் வந்து உங்களுக்கு ஒரு இமேஜ் கொடுத்துட்டு அது கீழே வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுங்கிறத கொடுத்துருப்பாங்க. வேர்டிங்ஸ்லேயே டி ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த பிக்சர்ஸ்லேயும் நீங்கள் கிளிக் பண்ணி கொஞ்சம் ஜூம் பண்ணி அந்த டீட்டெயிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் இருக்க திட்டத்தை பற்றி நம்ம பார்த்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்கீம் பற்றின டீட்டெயில் வேணும்னா நான் சொன்ன மாதிரி ஆப்ஷன்ஸில் போயிட்டு அந்த துறையை செக் கிளிக் பண்ணி அதில் இருக்கிற டீட்டெயில் வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட்ஸை கொண்டு போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து முகாம் விவரங்கள்னு இருக்கும். ஸோ எந்தெந்த ஊரில் எப்போ எப்போ இந்த கேம்ப் நடத்துகிறாங்க அப்படிங்கிற முகாம் நடக்கிற டீட்டெயில் வந்து இதில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஆளை ஸ்டார்ட் பண்ணி அரியலூர் மாவட்டத்திலேருந்து கடைசி வரைக்கும் எல்லா மாவட்டத்துக்குண்டான டீட்டெயிலும் இதில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம பதினஞ்சாந்தேதி செக் பண்ணுறோம். அடுத்த நாள் வந்து பதினாறாந்தேதி பதினாறாந்தேதிக்கு உண்டான கேம்ப் வந்து எங்கெங்கே நடக்குங்கிறது இதில் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு நாள் கேம்பும் முந்தின நாள் நைட்டு தான் உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ இப்போ பதினஞ்சாந்தேதி நம்ம பார்க்குறோன்னா பதினாறாந்தேதி உண்டான கேம்ப் டீட்டெயிலும் பார்த்துக்கலாம். இதே இது இருபதாந்தேதி எங்கே நடக்குது, இருபத்தஞ்சாந்தேதி எங்கே நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இந்த வெப்சைட்டில் வராது. உங்களோட தாலுகா ஆஃபீஸில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்தந்த டேட்டுக்கு உண்டான தகவலை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் பதினாறாந்தேதி பதினாறு ஜூலை வந்து எங்கே கேம்ப் நடக்குது அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இதில் பதிவிறக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து முகாம் நடக்கும் தேதின்னு போட்டு உடுமலைப்பேட்டை லயன்ஸ் கிளப்பில் லொக்கேஷனில் நடக்குது, அது வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி குன்னத்தூரில் வந்து நாடார் திருமண மண்டபம் குன்னத்தூரில் நடக்குது. காங்கேயத்தில் வந்து விளியகுலா திருமண மண்டபம் பெருஞ்சேர்வழி காங்கேயத்தில் நடக்குது. அடுத்ததாக வந்து பொங்கலூர், அது வந்து வேலன் மகால் அழகுமலையில் நடக்குது. குடிமங்கலத்தில் வந்து பதம்பட்டி அப்படிங்கிற ஊரில் நடக்குது. உடுமலைப்பேட்டையில் விபிஆர்எஸ் கட்டிடம் ஆர்சி கட்டிடம் குறிச்சிக்கோட்டையில் நடக்குது. ஸோ பதினாறாந்தேதி இந்த இடத்துல மட்டும்தான் கேம்ப் வந்து நடத்துகிறாங்க. இதுக்கப்புறம் பதினேழாந்தேதி வேறு இடத்துல நடக்கும். ஸோ ஒவ்வொரு பிளாக் வைஸாக வேறு வேறு ஏரியாவில் வந்து நடத்துகிறாங்க. இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு வந்து உங்களோட மாவட்டத்தை கீழே போய் செக் பண்ணுறது போல் இங்கே மேலேயே நீங்கள் செக் பண்ணி செலக்ட் பண்ணியும் உங்களை மாவட்டத்துக்கு உண்டான கேம்பை வந்து நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சேவைகள் மற்றும் திட்டங்கள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். எத்தனை சேவைகள் இருக்குது, எந்தெந்த ஸ்கீமில் யார் யார் அப்ளை பண்ண முடியும், நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க எது எதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க எது எதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முழு தகவலை இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் வந்து சாரி தொழிலாளர் நலனில் வந்து தொழிலாளர் நல வாரியம்னு இருக்குல்ல, அதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இப்போ உறுப்பினர் பதிவாக சேர்றதா இருந்தால் அதுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணும், புதுப்பிக்கிறதுக்கு என்ன வேணும், உதவித்தொகை அப்ளை பண்ணுறதுக்கு என்ன வேணும், ஓய்வூதியம் வாங்குறதுக்கு இதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற தகவலையும் ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அடுத்ததாக எல்லோரும் முக்கியமாக ஆவலோடு கேட்குற கொஸ்டின்ஸ் என்னென்னா, மகளிர் உரிமை தொகைக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமான கொஸ்டின்ஸ். ஸோ எல்லோரும் எல்லா பெண்களும் அப்ளை பண்ணுறதுக்குண்டான மகளிர் உரிமை தொகைக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் வந்து இந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அப்படிங்கிற ஆப்ஷன்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நகர்ப்புறத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க, கிராமப்புறத்துலேயும் கிளிக் பண்ணிங்கன்னா அதே சேம் ஆப்ஷன்ஸ் வந்து சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைன்னு சொல்லி லாஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா மகளிர் ஸ்கீமுக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டி, யார் யார் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஏற்கனவே மகளிர் ஸ்கீம் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். என்ன ரீசனுக்காக ரிஜெக்ட் ஆகியிருந்தாலும் இந்த டைம் அப்ளை பண்ணி விடுங்க. ஸோ எலெக்ஷன் வர்றதுனால நிறைய பேருக்கு அப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மக மகளிர் உரிமைத் தொகை தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் முகாமில் வழங்கப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளிக்கவும் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து இசேவை மையத்தில் பண்ண முடியாது. இந்த கேம்பை யூஸ் பண்ணி அதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்து ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தகுதி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தோரு வயசு வந்து நிரம்பிய மகளிராக இருக்கணும். குடும்பத்தில் ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை உங்களோட ரேஷன் கார்டில் இருக்கிற யாருக்கும் வரக்கூடாது. வந்துட்டு இருக்கிறவங்க யாராவது ரேஷன் ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு மகளிருக்கு மட்டும்தான் இந்த அமௌண்ட் கிடைக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். ஐந்து ஏக்கர் குறைவாக நன்சை நிலம் அல்லது பத்து ஏக்கர் குறைவாக புன்சை நிலம் வைத்துள்ள குடும்பங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்கு குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம் பராமரிப்பு உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதியம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய உதவி, முதியோர் ஓய்வூதியம், இந்திரா காந்தி ஆதரவற்ற உதவிகள், ஆதரவற்ற கணவனால் கைவிடப்பட்ட ஓய்வூதியம், ஐம்பதுக்கும் மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் நபர்களை தவிர அக்குடும்பத்தில் மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இப்போ ஏற்கனவே ஏதாவது ஒரு இப்போ ஒரு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்க அந்த குடும்பத்தில் அந்த ரேஷன் கார்டு இருந்தாலும் இன்னொருத்தர் வந்து இருக்கிற லேடி வந்து இருபத்தொரு வயசு கம்ப்ளீட்டாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குடும்பத்தில் வருமான வரி தாக்கல் செய்பவர், தொழில் வரி செலுத்துபவர், ஐம்பது லட்சத்துக்கு மேல் லட்சத்துக்கு மேலே ஆண்டு விற்பனை செய்து ஜிஎஸ்டி செலுத்துவதாக இருக்கக்கூடாது. குடும்ப உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இருக்கக்கூடாது. ஊராட்சி இந்த மாதிரி டீட்டெயில். அப்புறம் சொந்த பயன்பாட்டுக்கு நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருக்கக்கூடாது. கார் வச்சுருக்கவங்க அப்ளை பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அரசு திட்டங்களின் கீழ் மானியம் பெறுபவர்கள் நான்கு சக்கரம் வைத்திருக்கும் குடும்பங்கள் தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம் கொடுத்துருக்காங்க. அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கி ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி குடு கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள் ஓய்வூதியர்களாக இருக்கக்கூடாது, அவங்க அப்ளை பண்ண முடியாது. ஸோ சிறப்பு கால முறை ஊதியம் பெற்று பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியர் தவிர அக்குடும்பத்தில் இருக்கும் மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கு குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு வச்சுருக்கிறீங்களா அந்த கார்டு, அப்புறம் ஆதார் கார்டு, மகளிர் யாரோ அந்த பெண் பேரில் இருக்கிறதான பேங்க் பாஸ்புக்கு, மின் கட்டண ரசீது. நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருந்தீங்கன்னா உங்களோட வாடகை வீட்டோட கரண்ட் பில்லு, சொந்த வீடாக இருந்தாலும் அதோட கரண்ட் பில் கொண்டு போகணும். அப்புறம் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு. இது உங்களுக்கு டவுட் என்ன வரும்னா, ரெண்டு வேறு வேறு அட்ரஸாக இருந்தால் எந்த அட்ரஸில் அப்ளை பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ ரேஷன் கார்டு எந்த அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸில் மெயினாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை பேசிஸ் பண்ணி தான் இது எடுக்கிறாங்க. ஸோ எதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. இது ஆல்ரெடி நம்ம மேலே பார்த்த டீட்டெயில் தான். இதுக்கு வந்து தகுதிகள் வந்து இருபத்தஞ்சி இருபத்தொரு வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு பெண்ணு தான் அப்ளை பண்ண முடியும். ஆண்டு வருமானம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே இருக்கணும். அரசு ஊழியர்கள், நிதி தரவு சார்ந்த தடையுள்ள குடும்பங்களை தவிர மற்ற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். தேவையான ஆவணங்கள் குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, பேங்க் பாஸ்புக்கு, மின் கட்டண ரசீது. இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல் என்னென்னா, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ஆதாரை வந்து சீடிங் பண்ணியிருக்கணும். இப்போ உங்களோட ஆதார் மூலமாக தான் இது பணம் போடுவாங்க. உங்களோட ஆதார் நம்பர் மூலமாக பணம் போடும்போது பேங்க் அக்கௌண்ட்டு கண்டிப்பாக சீடிங் பண்ணியிருக்கணும். நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கிற பேங்க்கில் ஆதார் லிங்க் பண்ணியிருப்பீங்க, பட் ஆதார் சீடிங் பண்ணியிருக்குதா அப்படிங்கிறத பேங்க்கில் போய் நேரில் போய் உங்களோட ஆதார் கார்டை கொடுத்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. சீடிங் பண்ணாமல் இருந்தாலும் உங்களுக்கு இந்த அமௌண்ட் வராது. ஸோ இதில் வந்து எல்லா டீட்டெயிலும் மோஸ்ட்லி நம்ம சொல்லிட்டோம். ஏதாவது தகவலோ ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கவன் கமெண்டில் வந்து தாராளமாக கேட்கலாம். இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்ம ட்ரஸ்டட் வெப்சைட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.